பூஜை மணி அடித்தாதான் இறைவன் வருவார்கள். துர்சக்தி நீங்கி நல்ல சக்தியினுடைய வரவை ஒழிக்க செய்வதுதான் என்ன? பூஜை மணி. பஞ்சபூத திருத்தலத்துல ஆகாயத்தை குறிக்கக்கூடிய திருத்தலம் எதுமா?
நடராஜர், சிதம்பரம்.
ஓகே, சிதம்பரம். இப்ப சிதம்பரம் நடராஜர் கோவில்ல இருக்கக்கூடிய பூஜை மணி தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பூஜை மணிகளை விட பெரிய மணி. ஏன்னா ஆகாயத்துக்குள்ளதானே எல்லாமே கட்டுப்பட்டு இருக்கிறது, அதை விட பெரிய சக்தி வேற எதுவுமே கிடையாது இல்லையா? அப்போ அந்த ஆகாய தத்துவமாக விளங்கக்கூடியவர் யார் என்றால் நடராஜமூர்த்தி. அப்ப இதிலிருந்து நம்ம என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, ஆகாய மார்க்கத்தை பிரபஞ்சத்திடம் பேசுங்கள்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த பிரபஞ்சத்திடம் நீங்க பேசணும்னா அதற்கு ரெண்டே வழிதான். மணி அடிக்காமல் எந்த பூஜையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. பஞ்சபூதத்தை அடக்குவது எதுனா ஒளி, ஒளி தத்துவம். அதே போல கோவில் இருக்கக்கூடிய மணியை வந்து உபயமாக எடுத்து கொடுங்கள். ஆகாயத்தில் தான் வந்து பூஜை மணி இருக்கும், கோவில் கோபுரத்துக்கு மேலதான் இருக்கும். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்திருப்பீங்க, அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியை படிப்பதற்கு முன் அபிராமி வந்ததற்கு காரணமே அந்த ஒளிதான். புரியுதுங்களா? ஒவ்வொரு முறை மணி அடிக்கும் பொழுதும் பூமியும் ஆகாயமும் ரொம்ப பக்கத்துல இருக்கிறதா அர்த்தம். அப்ப ஆகாயத்துல இருக்கக்கூடிய தேவர்களை நம்ம கொண்டு வந்து நிறுத்தணும்னா நமக்கு எது முக்கியம்? மணி மிக மிக முக்கியம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். போன எபிசோட்ஸ்லாம் ஒவ்வொரு தத்துவம், அதாவது பஞ்சபூதத்தின் தத்துவங்களை நம்ம சார் நமக்காகவே எடுத்துரைத்தார் இல்லையா? இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா ஆகாய தத்துவம். இறைவன் அப்படின்னு சொல்லிட்டாலே நம்ம எல்லாரும் எங்கெங்க பாக்குறோம்? அப்படி மேல தானே பாக்குறோம். சோ இறைவனுக்கும் அந்த ஆகாய தத்துவத்திற்கும் என்னங்க கனெக்ஷன்? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், பஞ்சபூத தத்துவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள், இது இரண்டிற்கும் இருக்கக்கூடிய அந்த லிங்க் கொடுத்ததை நம்ம நீங்க போன எபிசோட்லாம் எங்களுக்காக சொன்னீங்க சார். இந்த எபிசோட்ல எங்களுக்காக ஆகாய தத்துவம், ஆகாய தத்துவம் அப்படின்னு சொல்லும் போது நம்ம கண்கள் மேல போகுது, இறைவனுக்கும் அதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமோ அப்படின்னு எல்லாம் சந்தேகம் வருது சார். ஆகாய தத்துவம், ஆகாய தத்துவத்திற்கும் இறைவனுக்கும் என்ன சம்பந்தம், என்ன செய்தால் அந்த தத்துவத்தை எங்கள் வசமாக்கிக் கொள்ள முடியும், அந்த விளக்கமும் கொடுங்க சார்.
நம்ம உடல்ல ஒவ்வொரு தத்துவமா நம்ம பேசிட்டோம். அதுல வந்து நெருப்பு தத்துவம் கண்கள், அது பூஜையில் விளக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா நில தத்துவம் என்பது நம் உடல், அது பூஜையில் நாம் வைக்கக்கூடிய இறை பிம்பம். அதே போல காற்று தத்துவம் என்பது நம்ம உடம்புல வந்து பாத்தீங்கன்னா மூக்கு, பூஜையில் வந்து பாத்தீங்கன்னா சாம்பிராணி புகை. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நாம வந்து அடுத்து நீர் தத்துவம் என்பது நமக்கு வாய், வாய்க்குள் இருக்கக்கூடிய நீர், இறைவனுடைய இடத்தில் அதுக்கு பெயர் பிரசாதம். இப்ப அடுத்தா வந்து பார்க்க போறது வந்து ஆகாயம். அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய உடல்ல வந்து எந்த தத்துவத்தை குறிக்கும் அப்படின்னா நமக்கு வந்து மூக்கு காது இரண்டுமே ஆகாயத்தினுடைய மார்க்கமாகத்தான் இருக்கும். ஏன்னா கேட்டலுக்குரியது வந்து ஆகாய தத்துவமாக இங்க என்ன செய்யப்படுதுன்னா சொல்லப்படுது. அதில் குறிப்பாக பூஜையில் அதன் வடிவம் என்னன்னு பார்க்கும் பொழுது பூஜை மணி. ஓகேவா? பொதுவா வந்து ஒவ்வொரு முறையும் பூஜை மணி அடிக்கின்ற பொழுது தேவர்கள் என்னன்னு கீழே பார்ப்பாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? ஏன்னா பூஜை மணி அடித்தாதான் இறைவன் வருவார்கள். துர்சக்தி நீங்கி நல்ல சக்தியினுடைய வரவை ஒழிக்க செய்வதுதான் என்ன பூஜை மணி. இப்ப பஞ்சபூத தத்துவத்துல வந்து பாத்தீங்கன்னா பூஜை மணி என்பது என்ன தத்துவம்? ஆகாய தத்துவம். இந்த மணி ஒவ்வொரு முறை அடிக்கின்ற பொழுதும் ஆகாயம் பூமியை நெருங்கும் என்பது பொருள். ஆகாயத்தில் இருக்கக்கூடிய தேவதைகள் பூமியை வந்தடைவார்கள் என்பது நம்பிக்கை. இப்போ உதாரணமா இதற்கு பெரிய எக்ஸாம்பிளா உங்களுக்கு சொல்லணும்னா பஞ்சபூத திருத்தலத்துல ஆகாயத்தை குறிக்கக்கூடிய திருத்தலம் எதுமா?
நடராஜர், சிதம்பரம்.
ஓகே, சிதம்பரம். இப்ப சிதம்பரம் நடராஜர் கோவில்ல இருக்கக்கூடிய பூஜை மணி தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பூஜை மணிகளை விட பெரிய மணி. புரியுதுங்களா? அங்கு ஓடிக்கக்கூடிய ஓசை ஆகாயத்தை மிக அருகாமையில் அழைத்து கொண்டு வந்து நிறுத்தும். இப்ப அந்த ஆகாயம் என்பது யார் அப்படின்னா நெருப்பு, நிலம், காற்று, நீர், இதை அனைத்தையுமே கட்டுப்படுத்தி இருக்கக்கூடிய மிகப்பெரிய பூதம் தான் ஆகாய பூதம். ஏன்னா ஆகாயத்துக்குள்ளதானே எல்லாமே கட்டுப்பட்டு இருக்கிறது, அதை விட பெரிய சக்தி வேற எதுவுமே கிடையாது இல்லையா? அப்போ அந்த ஆகாய தத்துவமாக விளங்கக்கூடியவர் யார் என்றால் நடராஜமூர்த்தி. அவர் நடனத்தின் வடிவில் அவர் பஞ்சபூதத்தையும் கட்டுப்படுத்தி இருக்கிறார் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. ஆமா தானே? அப்போ அவர் கையில என்ன இருக்கிறது? உடுக்கை, அதற்கு அடுத்தபடியா வந்து நெருப்பு. சோ இது ஒளி, ஒளியினுடைய தத்துவம். இது வந்து விந்துநாத தத்துவத்தை குறிக்கும். அப்போ ஒளி, ஒளி கிரகம் என்ற ரெண்டு விஷயமுமே பஞ்சபூதத்தை மேலும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. அப்போ இறைவன் விந்து வடிவாகவும் நாத வடிவாகவும் இருக்கிறார் என்பதனுடைய அடிப்படை தான் நடராஜர் கோவிலுடைய ஒட்டுமொத்தத்தினுடைய வடிவமே. அப்ப இதிலிருந்து நம்ம என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, ஆகாய மார்க்கத்தை பிரபஞ்சத்திடம் பேசுங்கள்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த பிரபஞ்சத்திடம் நீங்க பேசணும்னா அதற்கு ரெண்டே வழிதான். அது பூஜை அடித்து மணி ஓசை கேட்கின்ற பொழுது நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ அது பிரபஞ்சத்திடம் கேட்கப்படும் என்பது பொருள். யார் வீட்டில் எல்லா வழிபாடும் செய்து மணி அடித்து பூஜை செய்யவில்லையோ அந்த வீட்டில் பிரச்சனை உறுதி.
மணி அடிக்காமல் எந்த பூஜையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. பஞ்சபூதத்தை அடக்குவது எதுனா ஒளி ஒளி தத்துவம். புரியுதுங்களா? இப்ப கரெக்டா பாத்தீங்கன்னா பஞ்சபூதத்தை நம்ம எல்லாமே வச்சு ஒன்றாக குவிப்போம். இறுதியில் ஒளி ஒளி இந்த ரெண்டு வடிவத்தை தான் பிரதானமாக நம்ம பண்ணுவோம். கையில் அடிக்கக்கூடிய மணி சப்தம், கையில அடுத்து வந்து காண்பிக்கக்கூடிய தீபாராதனை ஒளி. இது கண்ணால் பார்க்கக்கூடியது, இது காதால் கேட்கக்கூடியது. விந்துநாத தத்துவம், அதற்குள் ஒடுங்கி இருக்கிறது பஞ்சபூதம். இந்த கான்செப்ட் வந்து ஒரு வீட்டோடைய பூஜை அறையில இருந்தா மட்டும்தான் நீங்க கேட்கக்கூடிய பிரார்த்தனை பலிக்கும். ஏனென்றால் இது இருக்கின்ற பொழுது அங்க ஒரு ஜீவ ஓட்டம் நிகழ்ந்தே தீரும். அப்ப ஜீவ ஓட்டத்தினுடைய இறுதி நொடி ஆகாயம், அதுதான் மணி. புரியுதுங்களா? எங்க வந்து பூஜை மணிகள் அதிகமாக கட்டப்பட்டிருக்கிறதோ அந்த கோவிலுக்கு நீங்க போனீங்கன்னா புத்திர பிராப்தம் உறுதி. ஏன்னா மணி வந்து பாத்தீங்கன்னா கால சர்ப்ப தோஷத்துக்கு பரிகாரம். சோ ராகு கேதுக்கு நீக்கக்கூடிய பரிகார பொருளே பூஜை மணி தான். நிறைய பேர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, எனக்கு குழந்தை பிறந்தா நான் மணி வாங்கி கோவில்ல கட்டுறேன், அதிலும் குறிப்பா ஆண் குழந்தை பிறந்தா நான் மணி வாங்கி வைக்கிறேன். ஏன் எங்க அப்பாவே பண்ணியிருக்கார், எனக்கு வந்து நான்கு பெண் குழந்தைக்கு பிறகு நான் ஆண் குழந்தை, அதனால நிறைய கோவில்கள்ல மணி வாங்கி கட்டிறதுக்கு பிறகுதான் நான் பிறந்தேன். அப்ப இதுல இருந்து என்ன அர்த்தம் என்றால், நமக்கு வாழ்க்கையில் குழந்தை பிறப்பு வேண்டும் என்றால் மணிக்கும் குழந்தைக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. வாழ்க்கையில அதிக பிரச்சனை இருக்குன்னா கோவிலுக்கு பூஜை மணியை தானம் கொடுங்கள். அதே போல கோவில்ல இருக்கக்கூடிய மணியை வந்து உபயமாக எடுத்து கொடுங்கள். ஆகாயத்தில் தான் வந்து பூஜை மணி இருக்கும், கோவில் கோபுரத்துக்கு மேலதான் இருக்கும். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்திருப்பீங்க, அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியை படிப்பதற்கு முன் அபிராமி வந்ததற்கு காரணமே அந்த ஒளிதான். அதனாலதான் மணியே மணியின் ஒளியே அப்படிலாம் பாடினதற்கான காரணம். புரியுதுங்களா? அப்ப இந்த இடத்துல அம்பிகை ஒளி ஒளி வடிவாகத்தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, விண்ணில் தோன்றி அபிராமி பட்டருக்கு காட்சி கொடுத்திருக்கிறாங்க. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு வீட்டில் அதிலும் குறிப்பாக கால சர்ப்ப தோஷம், துர்மரண தோஷம், துர் ஆவிகள் விலக்கக்கூடிய தோஷம், மாந்திரிக தோஷம், இவை அனைத்தும் நீங்க பூஜை மணி வீட்டில் ஒழிக்கப்பட வேண்டும், அல்லது பூஜை மணியை ஆலயத்திற்கு தானம் தர வேண்டும். எந்த வீட்டில் இதை கரெக்டா ஃபாலோ பண்றாங்களோ அந்த வீட்டுல மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் நிகழறத கண்கூடாக பார்க்கலாம். இதைத்தான் நம்ம வந்து முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஜெயின்ஸா இருக்கட்டும், புத்தாவை வழிபடுபவர்களாக இருக்கட்டும், எல்லாமே ஹீலிங் பண்றதுக்கு ஓம் அப்படின்னு அடிச்சா ஒரு சவுண்ட் வைப்ரேட் ஆகும். அதை ஹீலிங் மெத்தடை ஃபாலோ பண்ணுவாங்க.
சைனீஸ் ஃபெங்ஷோயில கூட இது மெயினா யூஸ் பண்ணுவாங்க.
சைனீஸ் மெயினா இருக்கும்.
ஆ
அப்ப என்னன்னா மணி அப்படின்றது எதை குறிக்கிறது அப்படின்னா ஓங்கார தத்துவம். புரியுதுங்களா? ஒவ்வொரு முறை மணி அடிக்கும் பொழுதும் பூமியும் ஆகாயமும் ரொம்ப பக்கத்துல இருக்கிறதா அர்த்தம்.
அப்ப ஆகாயத்துல இருக்கக்கூடிய தேவர்களை நம்ம கொண்டு வந்து நிறுத்தணும்னா நமக்கு எது முக்கியம்? மணி மிக மிக முக்கியம். இதுல ஆண் அடிக்கலாமா பெண் அடிக்கலாமா அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இருவருமே பூஜை மணி தாராளமாக அடிக்கலாம். அதுல எந்த அது அவர்களுடைய கையை பொறுத்தது.
மணியோட சைஸ் சார்
அது அவங்களுக்கு எது கம்ஃபர்ட்டா இருக்கோ அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம்.
பெருசா கூட இருக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தோஷம் கிடையாது.
அதெல்லாம் ஒரு தவறும் கிடையாது.
ஏன்னா விக்கிரகம் சொன்னீங்க இல்லைங்களா, அதனால கேட்கிறேன்.
இல்ல இல்ல அதுல எந்த தவறுமே கிடையாது.
அதுல ஒன்றும் கிடையாது.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா அவரவருடைய சம்பிரதாயத்தின்படி இதில் குறியீடு இருக்க வேண்டும். இப்ப வந்து சைவத்தை பின்பற்றுபவர்களா அதுல நந்தி பகவான் இருக்கலாம், வைணவத்தை பின்பற்றுபவர்களா சங்கு சக்கரம் இருக்கலாம், அம்பாவை அன்பாவலை பின்பற்றினால் அதுல திரிசூலம் இருக்கலாம், அதே போல விநாயகரை பின்பற்றினால் அதில் மூஷிகம் இருக்க வேண்டும், முருகனை பின்பற்றினால் அதில் ஓம் இருக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு தெய்வத்தினுடைய குறியீடு இருக்கும். அது மாதிரிலாம் எங்களுக்கு தெரியலங்க, நாங்க எதங்க பின்பற்றலாம்? நந்தி பகவானை பின்பற்றினால் போதுமானது. சோ அப்ப பூஜை மணி ஒலிக்க ஒலிக்க அந்த வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் விளங்கும், ஆகாயம் நெருங்கும். நெருங்கும் பொழுது நாம் எதை கேட்டாலும் நமக்கு நிறைவாக இருக்கும். கரெக்டா கவனிச்சு பார்த்தீங்கன்னா பூஜை மணி அடித்திருக்கும், தீபாராதனை ஒலித்து அதாவது நிறைவா பண்ணியிருப்பாங்க. அந்த டைம்ல நம்ம கை கூப்பி என்ன கேட்கின்றோமோ அது உறுதியாக கிடைக்குமா. ஸோ வீட்டுல பூஜை மணி என்பது மிக மிக முக்கியம். அதுதான் குரு காரகத்தை மேலும் மேலும் வலுப்படுத்தும். குரு பகவான் இல்லாமல் வீட்டில் வளர்ச்சியே இல்லை. குரு பார்க்க கோடி நன்மை, அதை கொடுப்பது பூஜை மணி.
அற்புதம் சார், அற்புதம். இப்போ மணி வந்து வாங்கி கோவிலுக்கு தானம் கொடுக்கணும்னு சொன்னீங்க, அதை குறித்து சொல்லுங்க சார்.
அதாவதுமா யாருக்கெல்லாம் குழந்தைகள் இல்லையோ, ஏன்னா குருனாலே வம்ச விருத்தி தான், அவருக்கு பேர் தான் புத்திரக்காரகன் சொல்றோம். அதே போல அதிக கடன், அதிக கடன் சுமை இருப்பவர்கள், கோடி கணக்குல கடன் வாங்கிட்ட நிறைய லாக் ஆயிட்டேன்னு சொல்றவங்க பூஜை மணி வாங்கி தானம் கொடுத்தால் வழக்குகளிலிருந்து வெற்றி பெறலாம். புரியுதுங்களா? என் பிரார்த்தனை இறைவனுக்கு சுத்தமா கேட்கவே இல்லை, என்ன பண்ணாலும் கேட்கல அப்படின்னு சொல்றவா கண்டிப்பா பூஜை மணி ஆலயத்திற்கு வாங்கி தானம் கொடுக்கலாம். ஏன் ஒரு மண்டபம் போலவே அமைத்து கொடுக்கலாம், அதுல எந்த தவறுமே கிடையாது. அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் கேன்சர் தொற்று இருக்கிறதோ அவர்கள் வந்து பூஜை மணியை தாராளமாக தானம் அளிக்கலாம். அது மிகுந்த நல்ல பலனை கொடுக்கும். அடிக்கடி வாகன விபத்து ஏற்படுறது, எப்ப பார்த்தாலுமே வந்து வாகனம் பஞ்சர் ஆகிறது, உடல் அடிக்கடி அடிபடுறது, இது மாதிரியான தோஷங்கள் தீரவும் நாம மணியை தானமாக கொடுக்கலாம். ஒரு மனிதனுடைய உடம்பும் மனமும் அடிக்கடி பாதிக்கப்படக்கூடிய தருவாய், மனநோய், ஆட்டிசம், இது போன்ற அத்தனை வியாதிகளுக்கும் இந்த பூஜை மணி ஒரு சிறந்த பரிகாரம். சரிங்களா? ஆகையினால் இந்த பூஜை மணியை ஆலயத்திற்கு தானம் கொடுத்து அது பல நபர்களால் அடிக்கப்படக்கூடிய ஒவ்வொரு நேரத்திலும் நம் வீட்டிலும் நம் உடலிலும் மனதிலும் மாற்றம் நிகழ்வது உறுதி.
அற்புதம் சார். ஆகாய தத்துவம் குறித்த அதி அற்புதமான விளக்கம் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். கோடான கோடி நன்றிகள்.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.
என்னங்க எவ்வளவு தெளிவான விளக்கங்கள், ஆகாய தத்துவத்தின் விளக்கத்தை நமக்காகவே நம்ம சார் சொன்னார் இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். நேர்களே மறந்துடாதீங்க, உங்களுக்கான செப்பரேட் பகுதி இருக்கு, அதுதான் நேர்களுக்கான பகுதி. நீங்க கேட்கிற கேள்விகள் மாதிரி எங்க மனசுலயும் ஆயிரம் கேள்விகள் இருக்கு சரண்யா, அதை நாங்க எப்படி கேட்கறது அப்படின்னு நீங்க எங்களுக்காகவே கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. சோ உங்களுக்காக இரண்டு எபிசோட்ஸ் நாங்க தனியாக ஒதுக்கி இருக்கோம். அதுல உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கேள்வி, உங்க வாழ்க்கையின் பிரச்சனை, உங்க வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு தடையாக இருப்பதை எப்படி தவிடுபொடியாக்குவது, பரிகாரம் என்ன, பிரார்த்தனை என்ன, இந்த மாதிரி எல்லா கேள்விகளையும் நீங்க கேட்கலாம். அதுல குறிப்பாக நீங்க செய்ய வேண்டியது உங்க பெயர், எந்த ஊர்ல இருந்து கேட்கறீங்க, அதை நிச்சயமா குறிப்பிட்டு எங்களுக்கு அனுப்புங்க. உங்க பெயரை சொல்லி உங்க சார்பாக உங்க மனதில் இருக்கும் கேள்விகளை நான் சார் கிட்ட கேட்பேன். இது உங்களுக்கான பிரத்யேக பகுதி, மறந்துடாதீங்க நேயர்களே. இதுதான் நேயர் விருப்பம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.